வணக்கம். உயர குறைபாடு ஏற்படுவதற்கு ஜீன்கள் ஒரு காரணமாக இருக்கின்றது. ஒருவருக்கு 21 வயது வரை மட்டுமே வளர்ச்சியானது இருக்கும். நிறைய பேருக்கு நாம் உயரம் குறைவாக இருக்கோமே என்ற தாழ்வு மனப்பான்மை இருக்கும். உயரத்தை அதிகரிக்க சரியான உணவுகள் மற்றும் உடற்பயிற்சி செய்வதன் மூலம் உயரத்தை அதிகரிக்கலாம். இந்த வீடியோவில் இயற்கை முறையில் நாம் எவ்வாறு உயரத்தை அதிகரிக்கலாம் என்பதை பார்ப்போம். முதல்ல உளுந்து தைலம். இது நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். காலையில் ஒரு அரை மணி நேரம், மாலை ஒரு அரை மணி நேரம் உடம்பில் தடவி விளையாட வேண்டும். விளையாடும்போது எகிரி குதித்து துள்ளி விளையாட வேண்டும். இவ்வாறு இரத்த ஓட்டம் உடலில் பாய்கிற மாதிரியான செயல்களை செய்கின்ற பொழுது எலும்பின் வளர்ச்சி அதிகரித்து உயரமும் அதிகரிக்கும். அடுத்ததா ஸ்கிப்பிங். உயரத்தை அதிகரிக்க வேண்டுமெனில் தினமும் கட்டாயம் ஸ்கிப்பிங் செய்ய வேண்டும். இதனால் உடலில் இரத்த ஓட்டம் அதிகரித்து தசைகளில் வளர்ச்சியை அதிகரிக்க உதவும். அடுத்ததா பால். பாலில் உள்ள கால்சியம், விட்டமின் டி மற்றும் புரோட்டீன் ஆகிய 3 சத்துக்களும் உடலின் வளர்ச்சிக்கு மிகவும் இன்றியமையாததாகும். எனவே பாலை தினமும் தவறாமல் 2லேருந்து 3 டம்ளர் வரைக்கும் குடித்து வந்தோமானால் கண்டிப்பாக நல்ல வளர்ச்சியை காணலாம். தினமும் காலையிலும் மாலையிலும் கம்பியை பிடித்து கொண்டு தொங்குவதன் மூலம் உயரத்தை அதிகரிக்கலாம். அதிலும் இதனை இளம் வயதில் அதிகம் செய்து வந்தால் தண்டுவடமானது நன்கு வளர்ச்சியடையும். இது உயரமாவதற்கு உறுதுணையாக இருக்கும். அடுத்ததா முட்டை. முட்டையிலும் பாலில் நிறைந்துள்ள சத்துக்களான கால்சியம், புரோட்டீன் மற்றும் விட்டமின் டி போன்ற சத்துக்களுடன் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்டும் நிறைந்துள்ளது. எனவே உயரமாக வளரணும்னா தினமும் பாலுடன் வேக வைத்த முட்டையையும் சேர்த்து சாப்பிட்டோமானால் நல்ல பலன் கிடைக்கும். புஜங்காசனம். தினமும் புஜங்காசனத்தை செய்து வருவதன் மூலமும் உயரத்தை அதிகரிக்கலாம். அதற்கு தரையில் குப்புறப்படுத்திட்டு 2 கைகளையும் தரையில் மார்புக்கு பக்கவாட்டில் பதித்து முதுகை மேலே தூக்க வேண்டும். இதனால் உடலின் மேல் பகுதியில் உள்ள தசைகளானது மேல் நோக்கி நீண்டு உயரமாவதற்கு உதவியாக இருக்கும். அடுத்ததா நாட்டுக்கோழிகளில் தசைகளின் வளர்ச்சிக்கு தேவையான புரோட்டீனானது அதிக அளவில் நிறைந்துள்ளது. எனவே பிராய்லர் கோழி இல்லாமல் நாட்டுக்கோழிகளை அடிக்கடி உணவுல சேர்த்து கொள்வதன் மூலம் தசைகள் வளர்ச்சியடைந்து உயரமானது அதிகரிக்கும். இந்த படத்தில் காட்டியுள்ளபடி நேராக நின்று கொண்டு 2 குதிகால்களையும் மேலே தூக்கி 2 கைகளையும் தலைக்கு மேலே தூக்கி முடிந்த அளவில் கைகளை நீட்ட வேண்டும். இதன் மூலம் உடலில் உள்ள அனைத்து தசைகளும் நீண்டு உயரமாக வளர்வதற்கு உதவியாக இருக்கும்.
கராத்தே பயிற்சியில் செய்யப்படும் ஒரு முறை காலை உதைத்தல். இதற்கு படத்தில் காட்டியுள்ளபடி நின்று ஒரு காலை மட்டும் மேல் நோக்கி உதைக்க வேண்டும். இது போன்று மற்றொரு காலையும் செய்ய வேண்டும். இந்த முறையை தினமும் குறைந்தது 10 முறை செய்து வந்தால் கால்கள் வளர்ச்சியடையும். கடல் பவளப்பாசிகளில் இருந்து செய்யப்படுவது கோரல் கால்சியம். இந்த கோரல் கால்சியத்தை சாப்பிடுவதன் மூலம் எலும்புகள் வலுவுடன் இருப்பதோடு நன்கு வளர்ச்சியடையும். இது போன்ற பயனுள்ள வீடியோக்களை தொடர்ந்து பெறுவதற்கு உங்கள் Nalam Pera சேனலை தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸை கண்டிப்பாக தெரிவிங்க. நன்றி.